வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோராஸ்பதி வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, துலாம் ராசியினர் துன்பப்படுவது ஏன், இவர்களுக்கு யோக திசைதான் எப்போது? 12 ராசிகள்ல துலாம் ராசியினர் தான் ரொம்ப துன்பப்படுவதா எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது ஏன் அப்படிங்கிற தலைப்பு தான். வாங்க பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகள் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 year diploma in astrology, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். 2025-26 ஆண்டுக்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. இப்போ வாங்க தலைப்புகளை போகலாம். துலாம் ராசியினர் துன்பப்படுவது ஏன், இவர்களுக்கு யோகம்தான் எப்போது? துலாம் ராசியில் சனி பகவான் உச்சமாகிறார். அதனால் இந்த ராசிக்காரர்கள் சோம்பேறியாக இருந்தால் கஷ்டப்படுவாங்க. சுறுசுறுப்பா ஆக்டிவா இருக்கிற வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அது மாதிரி சனி பகவான் உச்சங்கிறனால உண்மைக்கு நீதிக்கு புறம்பா நடந்தாங்கன்னா கஷ்டப்படுவாங்க. எப்பவும் நீதி நேர்மைன்னு வாழணும். எனக்கு ஒரு நியாயம் அடுத்தவர்களுக்கு ஒரு நியாயம்னு இருக்கிறவங்க கஷ்டப்படுவாங்க. நீதி தவறுபவர்கள் கஷ்டப்படுவாங்க. ஓகேவா? இது வேறு எந்த ராசியினருக்குமே இந்த மாதிரியான எச்சரிக்கை தேவையில்லை. ஏன்னா இங்கே தான் சனி உச்சமாகிறாரு. அப்போ நீதிடா நேர்மைடான்னு அப்படிதான் இவங்க வாழணும். அதை மீறி வாழ்ந்தாங்கன்னா கஷ்டப்படுற மாதிரியான ஒரு சூழல் வரும். ஓகேவா? அது மாதிரி துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை எப்போதான் யோகம், எப்போதான் இவங்களுக்கு திசை மாறும், எந்த திசையில தான் நல்லா இருக்கும்? ஏன்னா இவங்க தான் நிறையா திராசு கையில் வச்சிருக்கிறவங்க, எப்பவுமே எடை போட்டுகிட்டே இருக்கிறவங்க. வாழ்க்கையும் எடை போடுவாங்க. ஒவ்வொரு காலகட்டங்களையும் எடை போட்டுக்கிட்டே தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இது அப்படி இருக்குமா இப்படி இருக்குமா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன்லேயே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஏன்னா இடைக்கல் இறங்குனா அங்கே இருக்கிற பொருட்கள் ஏறும், பொருள் இறங்குனா இடைக்கல் ஏறும். இந்த மாதிரி ஒரு திராசு மாதிரியான வாழ்க்கை, ஏற்ற இறக்கமோடு தான் இவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க இல்லையா? அதனால இவங்களுடைய மனதில் இருந்து ஒரு நிலைப்படாது. அப்ப இவங்களுக்கு எந்த திசையில யோகம் இருக்கும், வாழ்க்கையில எப்ப நல்லா இருப்பாங்க அப்படின்னா, துலாம் ராசியில் சித்திரை, சுவாதி, விசாகம்னு 3 நட்சத்திரங்கள் இருக்கு. ராசிநாதன் சுக்கிரன். இந்த ராசிக்காரங்களுக்கு 5ஆம் அதிபதி சனி, 9ஆம் அதிபதி புதன். ஆக சுக்கிர திசை, சனி திசை, புதன் திசை காலங்களில் நிச்சயமாக யோக காலம்தான். அதே மாதிரி ராகு திசை, ராகு புத்தி வந்தாலும் இவர்களுக்கு யோகா காலம்தான். லக்னம் அந்த புத்திகள் வரும் இல்லையா, திசை மட்டும் இல்ல புத்திகள் வரும்பொழுதும் சுக்கிர திசை, சனி திசை, புதன் திசை, சுக்கிர புத்தி, சனி புத்தி, புதன் புத்தி, ராகு திசை, ராகு புத்தி, இந்த காலங்களில் தான் இவங்களுக்கு யோக காலம். ஓகேவா? தங்கள் ஜாதகங்கள்ல பொருத்தி பார்த்துங்க, அந்தந்த சூழ்நிலை எப்படி நடந்தது, வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்துங்க. இன்னும் அடுத்து வரப்போகிற காலம் நமக்கு இந்த திசைகள் வருதான்னு பார்த்துங்க. சந்தோஷமா இருங்க வாழ்க்கையில. அது மாதிரி இந்த துலாம் ராசிக்காரங்கள்ல முக்கிய இடம் பிடிக்கிறது சுவாதி நட்சத்திரம் தான். சுவாதி நட்சத்திரக்காரங்க தான் இந்த துலாம் ராசினாவே முக்கிய இடம் பிடிப்பாங்க. ஏன்னா அவங்க ராகு நட்சத்திரம். இந்த சுவாதி என்றால் பொருந்திய விளக்குன்னு அர்த்தம். அதாவது வெளிச்சமான ஒரு ஒளி பொருந்திய விளக்கு.
எரிந்து கொண்டிருக்கிற விளக்கு. இயல்பிலேயே இவர்கள் அறிவாளிகள், கேட்காமலே எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடியவர்கள். ஆனால் உதவி செய்துவிட்டு அல்லல் படுவார்கள். இவர்கள்கிட்ட யாருமே மோதக்கூடாது. யாரு? சுவாதி நட்சத்திரத்துக்காரவங்கிட்ட, துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்துக்காரர்கிட்ட யாரும் மோதக்கூடாது. மோதுனா இவங்க விட மாட்டாங்க. எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்குனாலும் போய் இவங்கள வெளுத்து கட்டிடுவாங்க. ஆக இந்த துலாம் ராசினர் கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்னென்னா இந்த மூணு மேட்ரு, மூணு விஷயம். சோம்பேறியாக இருக்கிறது, ஏன்னா சனி உச்சம், சனியோட காரகங்களுக்கு மாறாக நடந்தால் கஷ்டப்படுவார்கள். இவர்களுக்கு எப்போ யோகம் வரும்னா அவங்களுடைய சுக்கிரன் 5 9, அதாவது 1 5 9 அதிபதிகள் இருக்காங்களே, சுக்கிரன் சனி புதன், மற்றபடி ராகு திசை ராகு புத்தி, இந்த காலகட்டங்களில் சூப்பராக இருப்பாங்க. தங்கள் ஜாதகங்களில் பொருத்தி பாருங்கள். ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.